Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐல ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு அனைவருக்குமே ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து டெமோ ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு டெமோ ஒர்க் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு டாஸ்க் எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு டாஸ்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நெக்ஸ்ட்டு டாஸ்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நமக்கு இந்த டெமோ ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு டாஸ்க் டெமோ ஒர்க்கு எப்படி பண்ணுறது பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் டாஸ்கில் டெமோ ஒர்க்கில் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒர்க்கில் நம்ம வந்து எப்படி வந்து அதாவது கரெக்டாக ப்ராப்பராக நம்ம எப்படி அந்த you are link எடுத்து நம்ம எப்படி பேஸ்ட் பண்ணி அந்த டாஸ்க்கை சரியான முறையில் கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? அந்த டெமோ டாஸ்க்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டில் சார் வந்து அதுக்குண்டான விளக்கம் நம்ம எப்படி வந்து சரியான முறையில் செகண்ட் டாஸ்க் நம்ம டெமோ ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி சார் வந்து வீடியோ கொடுத்துருக்குறாங்க. அந்த டெமோ ஒர்க்கு நம்ம எப்படி பண்ணணுன்ட்டு நோட்டீஸ் போர்டில் சார் வந்து வீடியோவும் போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம எப்படி அந்த டெமோ ஒர்க்கு சார் சொன்ன மாதிரி எப்படி பண்ணுறதை பற்றி இப்போ நெக்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சார் என்ன மெத்தடில் டாஸ்க் அந்த டெமோ ஒர்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்களோ ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டெமோ ஒர்க்கு எப்படி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்க. இப்போ வந்து நோட்டீஸ் போர்டில் கொடுத்த அந்த டெமோ வீடியோவும் நம்ம சைட்டில் வெப்சைட்லேயே அது இருக்கும், நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற இடத்துலையே இருக்கும், சரிங்களா? இப்போ அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். அதே மெத்தடில் சார் என்ன சொல்கிறாரு, எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி நெக்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?
Good evening team members. So இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் டாஸ்க் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு, ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டாஸ்க்கை பார்க்கலாம், ரைட்? ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு Amazon official website or Amazon app, இந்த இதெல்லாம் ஆப்பும் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் இல்லை வெப்சைட் எது வேணாலும் ஓப்பன் பண்ணிங்க, right? So select any one product, right? So ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுக்கும்போது, உங்கள் மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீம் மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு, தெரியலன்னா யூடியூப்ல போட்டு தெரிஞ்சுங்க. அதுலேயும் தெரியல அப்படின்னா வேற ஏதாச்சும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து எடுக்க சொல்லுங்க. பெட்டர், நீங்கள் கற்றுக்கிறது better. Okay, right. So screenshot எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்ல அந்த ப்ராடக்ட்டோட இமேஜும் இருக்கணும், ப்ராடக்ட்டோட டைட்டிலும் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, ரைட்? நம்ம மெயினாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் அதுதான். அந்த ஸ்க்ரீன்ஷாட்ல உங்களுடைய அந்த ப்ராடக்ட் இமேஜும் இருக்கணும், ப்ளஸ் ப்ராடக்ட்டோட டைட்டிலும் இருக்கணும், ரைட்? ஸோ நம்ம இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பண்ணிடலாம், ரைட்? அமேசான் வெப்சைட் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நான் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஆப் கூட ஓப்பன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதில் மொபைல்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே போயிட்டு நான் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். OnePlus Nord four, right?
வேற மொபைல். ஸோ அதில் title and description, sorry title and image ரெண்டுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் பண்ணுவோம். ரைட், இப்போ இங்கே டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில மொபைலில் மேலே டாப்பில் வரும், அப்ளிகேஷனில் மேலே டாப்பில் வரும் டைட்டில். ஸோ இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பிராண்டோடைய டைட்டிலும் அந்த ப்ராடக்டோட டைட்டிலும் இருக்கணும் நம்ம எடுக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டில், ப்ளஸ் அந்த ப்ராடக்ட்டும் கிளியராக தெரியணும். ரைட், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Okay, so title and image ரெண்டுமே தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஆல்ரெடி எப்படி எந்த டேப்ன்றதெல்லாம் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ரைட், ஸோ இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நோட்டீஸ் போர்ட்லையுமே கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த டேப்ஸ் ஓப்பன் பண்ணுறது எப்படி என்ன இதுன்றதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ரைட், ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ப்ராடக்டோடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பேஸ் பண்ணி அந்த அந்த இமேஜை பேஸ் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட சொல்லியிருக்காங்க. ரைட், உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல எல்லாரும் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கணும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் Facebook account must. Right, so Facebook account இல்லாதவங்க கிரியேட் பண்ணிடுங்க. இந்த டாஸ்க் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் பேஸ் பண்ணி தான், எங்கிட்ட இல்லைன்னா கிரியேட் பண்ணிடுங்க. ரைட், பட் நம்ம ரெகுலரா எப்பயுமே ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவோமான கிடையாது. இன்ஸ்டாகிராம் வச்சிருந்தாலும் ஒர்க் பண்ணலாம், ஷேர் சாட்லேயும் ஒர்க் பண்ணலாம். பட் இந்த டாஸ்க், இந்த டெமோ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். உங்களால ஃபேஸ்புக் மட்டும்தான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லாதவங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இதுக்காக நான் ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னா நீங்க ஒர்க் பண்ணணும் கூட அவசியம் இல்லை, விட்டுருங்க. இந்த டெமோவில் இது என்ன ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு தான் இருக்கும். இந்த அந்த டூ ஆர் த்ரீ டேஸ் அப்போ இன்னும் ஒரு ஒன் டாஸ்க் நீங்க பண்ணலாம். அந்த ஒன் டாஸ்க்காக நீங்க பண்ணணும்னா நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி கூட பண்ணலாம். இல்ல எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க விட்டுருங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரைட், பட் நம்ம ரெகுலர் டாஸ்க் வரும்போது ஃபேஸ்புக், ஷேர் சாட், இன்ஸ்டாகிராம் எதில் வேணாலும் நீங்க ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷனோட தான் வரும். ஓகே, ஸோ அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ஃபேஸ்புக்கில் நீங்க போஸ்ட் போடுங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு கொடுத்துருக்க டாஸ்க்கு. ஸோ அந்த டைட்டில் என்னவோ அந்த டைட்டிலையும் யூஸ் பண்ணுங்க. கொடுத்துருக்காங்க பாருங்க, open your Facebook account and create a post about the screenshot. இந்த ஸ்கிரீன்ஷாட் ரிலேட்டடா ஒரு போஸ்ட் ஒன்று போடுங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் மறக்காம நீங்க அங்க அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களோட எல்லாருக்கிட்டையும் ஃபேஸ்புக் இருக்கும், இருக்கிறவங்க ஓப்பன் பண்ணுங்க. இது என்ன மொபைல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைல் ரிலேட்டடா தான் நீங்க அந்த டைட்டில் போடணும் இங்க போஸ்ட் போடும்போது. ஓகே, ஸோ இது என்ன மொபைல்? ரைட், இதை நம்ம அந்த டைட்டில் அப்படியே கூட காப்பி கூட பண்ணிக்கலாம். ஓகே, ரைட், இதை காப்பி பண்ணிக்கலாம், இன்னும் பெட்டரா இருக்கும். டைப் பண்றதுனாலும் டைப் பண்ணுங்க, அது உங்க விருப்பம் தான். ரைட், ஏதாவது கூட ஆட் பண்ணுங்க. ஜஸ்ட் காப்பி பண்ணி மட்டும் பேஸ்ட் போட்டுறாதீங்க. அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே போஸ்ட் கொடுத்துறாதீங்க, கூட ஏதாவது ஆட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இங்க நம்ம அந்த இமேஜை அப்லோட் பண்ணிக்கலாம். ரைட், நம்ம என்ன இமேஜ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கோமோ அதை அப்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா?
ஓகே, ஸோ இதுதான் அந்த டைட்டில். எதுவும் கிராப்லாம் பண்ண தேவையில்ல, அப்படியே கொடுத்துடலாம். ரைட், முடிஞ்சதா? டைட்டில் ஆட் பண்ணியாச்சு, இமேஜ் ஆட் பண்ணியாச்சு. இதை இப்போ என்ன பண்ண போகிறோம்? போஸ்ட் பண்ண போகிறோம். ரைட், ஜஸ்ட் ஷேர் கொடுத்துடலாம். ஓகே, ஜஸ்ட் நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்களோட டீட்டெயில்ஸ் வந்ததுனால நான் ஜஸ்ட் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ரைட், இந்த போஸ்ட் நம்ம போஸ்ட் போட்டுட்டோம். ஸோ உங்களுடைய ஐடி போஸ்ட் ஆனதுக்கப்புறம், ஓகே, ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்ட போஸ்ட் போஸ்ட் ஆகிருக்கும். ஸோ அது பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் இங்கே பாருங்கள், ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதோட லிங்க் எடுத்துக்கங்க. இங்கே கீழே காமிக்கும் பாருங்க, காப்பி லிங்க்னு இருக்கும். இந்த லிங்கை காப்பி பண்ணிங்க. ரைட், லிங்க் காப்பி பண்ணிக்காச்சு. ஸோ இப்போ நம்ம போயிட்டு நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஒரு போஸ்ட் போடணும், போஸ்ட் போட்டு முடிச்சுட்டு அந்த லிங்க் காப்பி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ரைட், அந்த போஸ்ட் எல்லாம் டெலீட் பண்ணாதீங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு டெலீட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு டெலீட் பண்ணக்கூடாது. ரைட், ஸோ இங்கே வந்தாச்சு. இங்கே உங்கள் நேம் ஸ்டாஃப் எல்லாம் காப்பி பண்ணிக்கிட்டு ஸோ ஜஸ்ட் ஃபேஸ்புக்னு போட்டுடலாம். இந்த இடத்துல ஃபேஸ்புக்னு கொடுக்கணும். ஓகே, ஃபேஸ்புக், இங்கேயும் ஃபேஸ்புக்கை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், மாற்றி சூஸ் பண்ணாதீங்க. இங்கே நீங்கள் காப்பி பண்ணி வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி கிளிக் பண்ண உடனே இடையில மற்ற யூஆர்எலும் காமிக்கும். பட் நம்ம என்ன பண்ணணும், லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்னு கொடுத்து வேற எந்த யூஆர்எல் கொடுத்தாலும் அக்செப்ட் ஆகாது. நம்ம காப்பி பண்ண அந்த ஃபேஸ்புக் யூஆர்எல் கொடுத்தா மட்டும் தான் அக்செப்ட் ஆகும். சப்மிட் கொடுங்க. ஓகே, அகைன் மறுபடியும் நம்ம ரொம்ப நேரமாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். So C S R F token mismatch. நம்ம மறுபடியும் லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கலாம். சாரி, லாக் லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணியாச்சு. ரைட், இந்த இடத்துல இப்போ என்ன பண்ணலாம், ஃபேஸ்புக்னு கொடுத்துடலாம். ஃபேஸ்புக், இங்கேயும் ஃபேஸ்புக் செலக்ட் பண்ணிடலாம். இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுத்துடலாம். அந்த யூஆர்எல் பேஸ்ட் ஆகிடும். சப்மிட் கொடுத்த உடனே முடிஞ்சது, அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்னைக்கு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது இந்த மெத்தடில் தான். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ரைட், ஸோ மிஸ்டேக்னா மறுபடியும் பொறுமையாக ஒரு தடவை இந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் படிங்க. கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிறது இது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரிஞ்சது தான். புதுசாக வரவங்களுக்கு இன்னும் இது கிளியராக நீங்கள் இந்த டாஸ்க்கை பற்றிலாம் இன்னும் கிளியராக தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் இருக்கிற இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ரைட், இங்கே இந்த வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஜஸ்ட் இந்த யூடியூப் சிம்பிள் கிளிக் பண்ணலாம். இல்லை இங்கே பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு யூடியூப் சேனலுக்குள்ள போயிடும். நேரடியாக நீங்கள் சேனலில் இருக்கிற இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். இன்னும் கிளியராக அதில் நான் சொல்லியிருப்பேன். ரைட், ஸோ டாஸ்க்கை கிளியராக பண்ணுங்க. ஸோ கரெக்டாக எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். அதில் டைட்டில் தெரியணும், ப்ராடக்டோட டைட்டில் தெரியணும், ப்ராடக்டோட இமேஜ் தெரியணும். அடுத்தது அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அங்கே கொண்டு வந்து அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக ஏதாவது டைப் பண்ணிட்டு உங்களுடைய போஸ்ட் போகிற இடத்துல ஏதாவது டைப் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணிடணும். ஸோ டைப் பண்ணணும், உங்களுடைய ஓன் டைப்பிங் வேர்ட்ஸும் இருக்கணும். ஜஸ்ட் நீங்கள் அந்த ப்ராடக்ட் வந்து காப்பி பண்ணி நீங்கள் போடுறீங்கனாலுமே ப்ராடக்ட் நேம் மட்டும் இல்லாத வேற ஏதாவது கூட இங்கே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போஸ்ட் போஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அந்த ஷேர் பட்டன் கிளிக் பண்ணி காப்பி பண்ணி இங்கே லிங்கை காப்பி பண்ணி இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் ஆகிடும். அமௌண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டாஸ்க் எப்போ அப்டேட் பண்ணுறோமோ அன்னைக்கு மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ வரும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Okay, thank you.
ஓகேங்க, இப்போ சார் வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டாஸ்க் எப்படி நம்ம பண்ணணுன்ட்டு சார் டீட்டெயிலாக வந்து வீடியோ மூலிமா சொல்லியிருக்கிறாங்க. இதே மெத்தடில் தான் நம்மளும் பண்ணணும். இந்த டாஸ்க்கு செகண்ட் டாஸ்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து நம்ம டேரெக்டாக அமேசான்லேருந்து ப்ராடக்ட் சூஸ் பண்ணி அதனோட you are link எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த செகண்ட் டாஸ்கில் வந்து அதேமாரி தான் நம்ம அமேசானில் போயிட்டு என்ன இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அமேசானில் போய்ட்டு ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபேஸ்புக்குள்ளே போயிட்டு அந்த ப்ராடக்ட் வந்து அந்த பிக்சர் வந்து இமேஜ் வந்து டைட்டில் கொடுத்து அந்த பிக்சர் ஃபோ பிக்சர் வந்து என்ன ப்ராடக்ட்டோ அந்த ப்ராடக்ட் வந்து போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி அது பப்ளிஷ் ஆன you are link எடுத்து நம்ம வந்து மறுபடியும் நம்ம டாஸ்கில் போயிட்டு கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு சார் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்க, இப்போ நான் வந்து ஒரு ஐடியில் நான் வந்து பண்ண போகிறேன். இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது முன்னாடி, செகண்ட் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது முன்னாடி வேலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வேலெட்டில் வந்து ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டாஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் டாஸ்க் வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து கொடுப்பாங்க. ரெண்டு சேர்த்தா டென் ருபீஸ் வரும். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து டுடே டாஸ்க் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். டுடே டாஸ்க்கை டச் பண்ணிங்கன்னா இதிலே போட்டிருக்கிறாங்க open the Amazon official website. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எனி செலக்ட் எனி ஒரு ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ண ப்ராடக்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்குண்டான வீடியோவும் டெமோ வீடியோவும் கொடுத்துருக்குறாங்க நம்ம எப்படி கொடுக்கணுன்ட்டு. குரோமில் போய்ட்டு அமேசான் டாட் இன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணோடனே நம்ம ஏதாவது எந்த ப்ராடக்ட் வேணாலும் நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்க, இன்றைக்கி வந்து நான் எந்த ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைகடிகாரம், ஒரு வாட்ச் தான் சூஸ் பண்ண போகிறேன். அதை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் வந்து ஃபுல்லாக தெரிகிற மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த ப்ராடக்ட்டும் இது இந்த ப்ராடக்ட் உண்டான விஷயங்களும் இதில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஓகேங்க, இப்போ நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து தான் அந்த ப்ராடக்டோட பிக்சர் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் சைடில் ஒரு மாதிரி ஒரு டிபி சிம்பிள் மாதிரி இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா இதில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த பிக்சர் வந்து எதுன்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த பிக்சர் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணோடனே நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க, இந்த இடத்துல எடிட் பென்சில் சிம்பிள் இருக்கும் இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இப்படி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் அதனுடைய டைட்டில் வந்து நம்ம கொடுத்துக்கணும். அதாவது இந்த காப்பி பண்ணது வந்து இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணது இல்லாமல் இது கூட ஏதாவது நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து வெரி நைஸ் வாட்ச் அப்படின்ட்டு நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் எதனா கூட ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் என்னென்னா வெரி நைஸ் வாட்ச் குட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இதுமாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் கொடுத்து அதேமாதிரி கொடுக்குற விஷயம் அது சம்மந்தப்பட்டதாக பார்த்து கொடுங்க. சரிங்களா? சார் சொன்ன மாதிரி கொடுங்க. அங்கே பேஸ்ட் பண்ணது அப்படியே கொடுக்கக்கூடாது, அது கூட ஏதாவது ஆட் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? மேலே அந்த இடத்துல டன்னுன்னு இருக்கும், அந்த டன் நான் கொடுத்துக்கிறேன்.
டன் கொடுத்த உடனே இந்த இடத்துல கீழே மறுபடியும் டன் வரும் ப்ளூ கலரில், அதையும் டன் கொடுத்துருங்க. சரிங்களா? டன் கொடுத்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த அந்த பிக்சர் வந்து பப்ளிஷ் ஆகிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அதுக்கு மேலே போஸ்ட்னு வரும். அந்த போஸ்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த அந்த பிக்சர், அதாவது நீங்கள் கொடுத்த அந்த ப்ராடக்ட் வந்து பப்ளிஷ் ஆகிடும். சரிங்களா? பாரு பாருங்கள், இப்போ நான் கொடுத்த அந்த ஹேண்ட் வாட்ச் வந்து கையில் கட்டிக்கிற கை கடிகாரம் வந்து நான் வந்து அதில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி தான் நீங்களும் கொடுக்கணும். அது பார்த்து கரெக்டாக இதே மெத்தடில் கொடுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் என்னென்னு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டோட you are link எடுக்கணும். சரிங்களா? இப்போ you are link எடுக்கணும், எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சைடில் இந்த ஷேர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஷேர் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஒரு மாதிரி காப்பி லிங்க்னு வரும். அந்த லிங்க்கை வந்து இப்படி காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா அப்படியே உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் லிங்க் எடுக்க தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் பப்ளிஷ் பண்ண இடத்துல மூணு கோடு டாட் மாதிரி இருக்கும். இதை டச் பண்ணி இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதுலேயும் இருக்கும். சரிங்களா? காப்பி லிங்க்னு இருக்கும். அதை கூட நீங்கள் காப்பி பண்ணி கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். சரியா? ஓகேங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் டாஸ்க்கு இப்போ கம்ப்ளீட் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு டாஸ்க் ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்க. இப்போ டாஸ்க் ஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ டேஷ்போர்டில் வந்து பேலன்ஸ் அமௌண்ட், அதாவது ஃபஸ்ட்டு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது ஃபைவ் ருபீஸ் வந்துருந்தது. இப்போ நெக்ஸ்ட் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது ஃபைவ் ருபீஸ் வந்து ஆட் ஆகும் இந்த டெமோ ஒர்க்குக்கு. இப்போ வந்து நான் வந்து டாஸ்க் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து டைட்டில் இருக்கு இல்லையா, இந்த டைட்டிலில் வந்து அமேசான்னு கொடுத்துக்கணும். சரியா? அமேசான் நான் வந்து கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து சூஸ் the type அப்படின்னு கேட்குது. இதில் என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாஸ்க்ல வந்து நம்ம வெப்சைட் கொடுத்துருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் டாஸ்க்கில் என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்னு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் தான் நம்ம போயிட்டு ஒர்க் பண்ணோம். சரியா? அது அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபேஸ்புக்கில் நம்ம அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ணோம். சரிங்களா? அதனால நம்ம ஃபேஸ்புக்கில் ஒர்க் பண்ணதுனால ஃபேஸ்புக்னு டச் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே நம்ம ஃபேஸ்புக்கில் பப்ளிஷ் பண்ண அந்த you are link இருக்கு இல்லையா, அந்த ப்ராடக்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பப்ளிஷ் பண்ண அந்த ப்ராடக்ட்டோட you are link வந்து இதை டச் பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? பேஸ்ட் ஆன பிறகு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் பண்ணுற விஷயம் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி your task has been successfully இந்த மாதிரி வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து டேஷ்போர்டை டச் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ டேஷ்போர்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகியிருக்கும். டோட்டலாக இப்போ வந்து வேலட்ல வந்து டென் ருபீஸ் இருக்கும். சரிங்களா? ஒரு டெமோக்கு ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது அமௌண்ட் கூட ட்ரைனிங் பீரியடில் தான் இந்த ஃபைவ் ருபீஸ்ன்றது கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒர்க்கு எந்த மாதிரியான ஒர்க்கு இருக்குன்ட்டு ஃபர்ஸ்ட்டு நமக்கு அந்த ட்ரைனிங் இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் ப்ராப்பரான ஒர்க் டாஸ்க் கொடுக்கும்போது நம்ம சரியான முறையில் அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணால் அதுக்குண்டான இன்கம் நமக்கு வந்து வந்து நம்ம வேலட்டில் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? ஒர்க்கே தெரியாமல் நம்ம வந்து எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. சரிங்களா? அதேமாதிரி நமக்கு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு வேலை ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு முதல்ல பயிற்சி இருக்கணும். சரிங்களா? சரியான ட்ரைனிங் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்குண்டான ட்ரைனிங் நமக்கு அதை பற்றி உண்டான சரியான வழிமுறை தெரியலனா நமக்கு ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி. அதனால நமக்கு எஸ்பிஓ சைடில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒர்க்கு டாஸ்க் எப்படி இருக்குன்ட்டு நமக்கு இந்த டெமோ வீடியோ மூலிமா நமக்கு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு டாஸ்க் மூலிமா நமக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி ஒர்க்கு எப்படி இருக்குன்ட்டு இந்த டெமோ ஒர்க் மூலிமா நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னா ஃபியூச்சரில் நம்ம வரக்கூடிய ஒர்க்கு டாஸ்க் எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டாக கேட்டு ஃபாலோ பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒர்க்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ இந்த வீடியோ மூலிமா நம்ம வந்து எப்படி செகண்ட் டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டா இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் டாஸ்க் வந்து ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டு போட்டிருப்பேன். இது வந்து செகண்ட் டாஸ்க்கு. நெக்ஸ்ட் டாஸ்க் வந்து மேக்ஸிமம் சார் வந்து ஒன் ஆஃப் டூ டேஸில் வந்து சார் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்படி இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அந்த நெக்ஸ்ட் டாஸ்க்கும் எப்படி இருக்குன்ட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக எனக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வேண்டும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். Thank you friends.